அது ஒரு மயக்கம் தருகின்ற ஊர் என்று நான் சொல்வேன். மது இருப்பதால் அல்ல, மதுரையில் மது இருப்பதால் அல்ல. மதுரை என்றால் தேன் என்று பொருள், இனிக்கின்ற ஒரு ஊர் என்று பொருள். மதுரையில் நான் 5 ஆண்டுகள் பணியாற்றிய போது என்னுடைய வாழ்க்கையில் புதிய புதிய சம்பவங்கள், புதிய புதிய திருப்பங்கள், புதிய புதிய கற்றல்கள் நிறைய நிகழ்ந்தன. தமிழ்நாட்டில் வேறெங்கும் இல்லாத அளவிற்கு நண்பர்களை பெற்ற ஊராக மதுரை எனக்கு இப்போதும் திகழ்கிறது. மதுரையை பற்றி இலக்கியங்கள் மிகவும் ஆழமாக பேசுகின்றன. மதுரை மல்லிகையோடு தமிழை ஒப்பிட்டு மதுரை காஞ்சி ஓர் அழகான பாடலை தன்னுள்ளே வைத்திருக்கிறது. பல நுட்பங்கள் கொண்ட இந்த மதுரையில் வாசிப்பவர்களும் எழுதுபவர்களும் பேசுபவர்களும் நிறைந்திருக்கிறார்கள். மதுரையைப் போல தினம் 3 இலக்கிய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்ற ஊர் வேறு எதுவும் இருக்க முடியாது. அத்தனை சிறப்புகள் கொண்ட மதுரையில் இந்த புத்தக திருவிழாவில் மாணவர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு நூல்களை வாங்குவதும் வாசிப்பதும் அவை குறித்து விவாதிப்பதும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. இன்று நான் தென்கிழக்கு தென்றல் என்கிற தலைப்பில் என்னுடைய உரையை மேற்கொள்ளவிருக்கின்றேன். லாவோட்சு என்கிற அறிஞர் வயதான தன்னுடைய குருவை சந்திக்க செல்கிறார். அவருடைய பெயர் காங் சாங். காங் சாங் மரண படுக்கையிலே இருக்கிறார். அவரை லாவோட்சு சென்று சந்திக்கிறார். காங் சாங் அவரிடம் 3 அறிவுரைகளை வழங்குகிறார். முதலாவது அறிவுரை, உன்னுடைய ஊருக்கு சென்றால் வண்டியிலிருந்து கீழே இறங்கி நட என்கிறார். இதற்கு பொருள் புரிகிறதா என்று காங்சாங் கேட்கிறார். புரிகிறது. சொந்த ஊருக்கு போனால் நாம் அதிகமாக பெருமை காட்டக்கூடாது, பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு தெரிகிறது. இரண்டாவது அறிவுரை, உன்னை விட உயரமான மரத்தை பார்க்கிற போது வணங்கு என்கிறார். இதற்கு பொருள் புரிகிறதா? புரிகிறது. நம்மை விட அறிவில் உயர்ந்தவர்களை காணும் போது பணிவுடன் நடந்து வணங்கி அவர்களுக்கு மரியாதை அளிக்க வேண்டும்.
மூன்றாவது அருகிலே அழைத்து வாயை திறக்கிறார். ஒரு பல் கூட இல்லை, நாக்கு மட்டும்தான் இருக்கிறது. புரிகிறதா என்கிறார். புரிகிறது என்கிறார். என்ன புரிந்தது என்று கேட்கிறார். திடமாக உறுதியாக வலுவாக இருந்த பற்கள் உதிர்ந்து விடுகின்றன, மென்மையான நாக்கு மட்டும்தான் தங்கியிருக்கிறது என்று சொல்கிறார். இந்த மூன்று செய்திகளை விட உயர்ந்த ஞானத்தை நான் உனக்கு கொடுத்து விட முடியாது என்று காங்சாங் சொல்லுகிறார். லாவோட்சு அந்த மூன்று வாசகங்களைத்தான் தன்னுடைய இதயத்திலே பதியம் போட்டு வைத்துக் கொண்டு தாவோ டீச்சிங் என்கிற நூலை எழுதினார். அதிலே அவர் ஒன்றை தெளிவுபடுத்துகிறார். எது மென்மையானதோ அதுதான் வலிமையானதும் கூட. அவர் சொல்கிறார், உலகத்திலேயே மென்மையானது தண்ணீர் தான். ஆனால் அந்த தண்ணீர் வலிமையான பாறைகளின் மீது மோதி மோதி சொரசொரப்பான பாறைகளையும் வடவடப்பாக மாற்றி விடுகிறது. தண்ணீருக்கு பெண்மை தன்மை உண்டு என்கிறார். ஆண்கள் சொரசொரப்பாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நாளடைவில் அந்த பெண்கள் பட்டு பட்டு அந்த ஆண்களையும் மிருதுவாக ஆக்கி விடுவார்கள். தண்ணீரை போல. தலைவன் தண்ணீரை போல இருக்க வேண்டும் என்கிறார். ஏன்? தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது, தடைகள் வந்தால் அது நின்று விடுவதில்லை, தடைகளை தாண்டி ஓட முற்படுகிறது. எந்த தடைகள் வந்தாலும் நான் இயங்குவேன், என் கொள்கைகளில் உறுதியாக இருப்பேன், நான் தொடர்ந்து செல்வேன், நில்லேன், அஞ்சேன், தடைகளை மீறி கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வேன் என்று நினைப்பவன் தான் தலைமையனாக இருக்க முடியும். தண்ணீரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அவர் குறிப்பிடுகிறார், இந்த தண்ணீர் பள்ளங்களை எல்லாம் நிரப்புகிற பரோபகாரி. மேட்டை நோக்கி பாய்வது இல்லை, அது பள்ளங்களை நிரப்புகிறது. தலைமை அப்படித்தான் இருக்க வேண்டும். பள்ளங்களை நிறைப்பதற்குத்தான் தலைமை. மேடுகளையே செழிப்பாக்குவதற்காக அல்ல, பள்ளங்களை ஏமாற்றிவிட்டு. தண்ணீர் அழுக்கை போக்குகிறது. தான் அழுக்கடைந்து தன் வாழ்வே போனாலும் பரவாயில்லை என்று அடுத்தவர்களை காப்பாற்றுவதற்கு தண்ணீர் ஓர் உதாரணமாக இருக்கிறது.